பெண் ஏன் அடிமையானால் இந்த புத்தகம் பெரியார் தான் எழுதினார் கஷ்டப்பட்டு அப்படின்றப்ப அது ஒரு ஆங்கில எழுத்தாளர்கிட்ட சுட்டு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி பேரை கூட போட்டுக்காம ஒட்டிக்கிட்டு இந்த கூட்டம் இந்த கூட்டம்னு எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
அந்த யுனெஸ்கோ விருதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த விருது வந்து கொடுக்கப்படவே இல்லை.
யுனெஸ்கோ, சரி.
அது தெரியும், தெற்காசியாவில் இந்தியா வராது.
அதுவும் அந்த கிருஷ்ணா முத்து குமரப்பன் நான் தம்பி தான் எழுதியிருந்தப்ப தனிப்பட்ட நபருக்கு யுனெஸ்கோ நிறுவனம் விருதுகள் எழுதி கொடுத்து
அதெல்லாம் அப்படின்னா அதுல பெரிய விடயம் என்ன தெரியுங்களா, நம்மள ஏமாத்துட்டான்னு சொன்னாங்கல்ல, புத்தகத்துல போட்டாங்க பாருங்க, பாட புத்தகத்துல.
பாட புத்தகத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகமாகவே கொண்டு வந்து பெரியார் யுனெஸ்கோ பார்வையில் பெரியார்.
அது தெற்காசியாவில் இல்ல
நீங்க எப்படி பாக்குறீங்க தம்பி? இவருடைய அடித்தளம் ஒண்ணு ஒன்னாக்கா ஒரு ஒரு கல்லா உருவிட்டு இருக்கிறாங்கன்றது எப்படி பாக்குறீங்க? சமீபத்துல லண்டன் போனாரு, புகழ்பெற்ற யுனெஸ்கோ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்துட்டு இந்த இதை வச்சிருக்கிறாங்க, பெரியாருடைய கருத்தை ஏற்று.
நாங்க உள்ளூர்ல என்ன ஏத்துக்கலையே, ஏன் உலகளாவி போறீங்க? அந்த அரங்குகளை எடுத்து ஒரு நிறுவனம் நடத்துது, அதுல போய் ஒரு இதை திறந்து வச்சுட்டு திராவிடத்தை உலகமே ஏற்றுக்கொண்டு போச்சுன்னா அப்படி ஒரு தத்துவம் இருக்குன்னு வெளி உலகத்துக்கு யாருக்காச்சும் தெரியுமா முதல்ல? இப்போ ஒரு ஜமீன் வந்திருக்காங்கல்ல, ஒரு குறுநில மன்னர் பல வருஷமா இருக்காப்புல, எல்லாத்தையும் இப்ப வந்து இந்த மண்ணை திருவண்ணாமலையில இந்த மண்ணை அடிச்சு மலையை அடிச்சு.
திருவண்ணாமலையில சொல்றீங்க.
ஆனா இது என்னமோ ஐயா மருத்துவர் ramadoss அவர்களுக்கு வந்து நாங்க தான் வந்து வாட்ச் போட்டு விட்டோம், நாங்க தான் ஸ்டெத்தோஸ்கோப் வச்சோம், நாங்க தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு பேசியிருக்காராம்ல.
தனிச்சு நிற்க முடியுமா? தைரியம் இருக்குதா அப்படின்னு.
ஆமா, அதுதான் அப்படி மறைமுகமா கேக்குறாங்க.
இடஒதுக்கீடுல இறந்து போன 21 பேருக்கும் ஐயா கலைஞர் தான் வந்து நினைவு சின்னம் வச்சாரு, மணிமண்டபம் வச்சாரு, அவங்களுக்கான உதவித்தொகையை கொடுத்திருந்தாரு. இப்படிலாம் சொல்லிட்டு நாங்கள் தான் வந்துட்டு என்னுடைய மகனை போல உங்களை பார்க்குறோம் அப்படின்னு மத்திய மந்திரி சீட்டை வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் ஆறுதல் கொடுத்தாரு, இப்படி பாராட்டினாருன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு தனிச்சு நிற்க முடியுமான்னு ஒரு வசனம் நிறைய பேசுறாரு அவரு. எங்களால தானே நீங்க இடஒதுக்கீடு நீங்க வாங்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க போராட நீங்க வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு பதிலுக்கு மருத்துவர் Anbumani ramadoss அவர்களோ மருத்துவரை கேட்டாக்கா எங்க போய் நாக்க தொங்க போட்டுக்கீங்க? நீ ஏன் உள்ள நோக்கிட்டு இசை வெள்ளாளர்னு இல்லாத ஒரு பேரை எழுதி நீங்க உள்ள சேர்த்துட்டு பலன் அனுபவிக்கணுன்ற கேள்வி வரணும் இல்லை. எல்லாருமே ஒரு ஒரு பெரும் மாமன்னரா இருக்கீங்க, சுத்தி இவ்வளவு கோஷ்டிகளை வச்சுக்கிறீங்க. அவங்க ஏதோ பணம் அடுக்கி வைக்கிற இடத்துல இருந்து போய் பணத்தை எடுக்கிறாங்க, அந்த அளவுக்கு உங்க கோஷ்டிங்கெல்லாம் இருக்குது. பணத்துக்கு பஞ்சம் இல்லை. நில்ல ஒரு முறை தனிச்சு நீ மோதவே வேற, நீயே விழுந்துருவ. அதுக்கு மேல
இந்த சமூக நீதி மொத்தமா குத்தகைக்கு எடுத்துருக்காங்கல்ல. 2 நாளைக்கு முன்னாடி திண்டிவன மாநகராட்சி ஊழியர், அரசு ஊழியர் வந்து அந்த ஊர் பெண் கவுன்சிலர் அவங்க வீட்டுக்காரவங்க காலில் விழுந்து நகராட்சி தலைவர் காலில் விழுந்து மன்னிப்பு.
நகராட்சி தலைவருடைய
அது என்ன சமூக நீதி என்ன சொல்லுது அதுக்கு?
இதெல்லாம் என்னப்பான்னு கேட்டோம், எல்லாருமே கேட்டோம், பதிலே சொல்லலை. பதுங்க இந்த கோஷ்டிங்க எல்லாருமே. அப்படின்னு கேட்டா டெல்லி உள்ள நுழைஞ்சிருச்சு, படையெடுப்பு நடந்துச்சு, சனாதனத்தோட விட்டுறாதீங்க, இருக்கிற ஒரே ஒரு சக்தி திமுக தான். திமுக எந்த காலத்துல பாஜகவை ஏத்துக்கு சொல்லுங்க, அமீரை கேட்டு சொல்லுங்க யாராவது.
வணக்கம். இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது. தம்பி, இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னீங்க. நேற்று பேசும்போது ஒரு ஒரு செங்கல்லாக உருவிட்டு இருக்காங்க திராவிடத்துக்கு, அந்த பதட்டம், அதனால தான் இப்படியானவர்கள் ஷாலினி போன்றவர்கள், சுப. வீரபாண்டியன் போன்ற இப்படிலாம் கதறிட்டு இருக்காங்க, இப்படிலாம் பண்ணுறாங்க, பேசுகிறாங்கன்றது. அதனால ஒரு ஒரு செங்கல்லாக உருவுறாங்கன்னு தான் ஒரு கேள்வி ஒன்று வந்தது. தம்பி கிருஷ்ணா முத்துக்குமரப்பரன் ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கிறார் அமெரிக்காவில். அவர் வந்து ஒரு இதை பதிவு எழுதியிருந்தார் இப்போ சமீபத்தில் கூட, பெண் ஏன் அடிமையானால் என்ற புத்தகம் பெரியார் தான் எழுதினார் கஷ்டப்பட்டு அப்படின்றப்ப, அது ஒரு ஆங்கில எழுத்தாளர்கிட்ட சுட்டு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி பேரை கூட போட்டுக்காம ஒட்டிக்கிட்டு இந்த கூட்டம் இந்த கூட்டம்னு எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆனால் இவங்க எதுவும் அதை பற்றி அதுக்கு வருத்தம் தெரிவிக்கோ, ஆமாம் அதுலேருந்து எடுத்தோம், இல்லை எடுத்ததுக்காக வருத்தப்படுறோம், இல்லை அவர் பேரை நாங்கள் இணைச்சிக்கிறோம், ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் சொல்லாமே ஓடிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்க்க?
கீழே வந்தாலும் மீசையில மண் ஓட்டலம்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல.
ம் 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 ம்
ஒரு பண்ணது பூரா பிராடுத்தனம், அப்புறம் எப்படி ஒத்துக்கிறது?
சரி,
அதோட மட்டும் இல்லையா, அந்த யுனெஸ்கோ விருதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த விருது வந்து கொடுக்கப்படவே இல்லை.
யுனெஸ்கோ, சரி. ம்.
அது தெரியும், தெற்காசியாவில் இந்தியா வராது.
அதுவும் அந்த கிருஷ்ணா முத்து குமரப்பன் நான் தம்பி தான் எழுதியிருந்தப்ப, தனிப்பட்ட நபருக்கு யுனெஸ்கோ நிறுவனம் விருதுகள் எதுவும் கொடுத்தது இல்லை இது வரைக்கும்.
குழுக்களுக்கு தான் கொடுக்கும், சமூக ஆர்வலர்களுக்கு, அதாவது சமூகத்துக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
ட்ரஸ்ட் இண்டிவிஜுவாலிட்டி அவார்டு கிடையாது.
ட்ரஸ்ட் மாதிரி
ம்.
அதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் அதுல பெரிய விடயம் என்ன தெரியுங்களா, நம்மள ஏமாத்திருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, புத்தகத்துல போட்டாங்க பாருங்க, பாட புத்தகத்துல.
பாட புத்தகத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகமாகவே கொண்டு வந்து பெரியார் யுனெஸ்கோ பார்வையில் பெரியார் அப்படின்னு போட்டு
அது தெற்காசியாவில் இல்ல, அது அவங்க சம்பந்தப்பட்டது. பொய்களை நம்பக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அந்த அது அது அவங்க பண்ணிக்கிட்டோம், அது வாங்கிக்கிட்டோம், வித்துக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை.
உருட்டிக்கிட்டோம். ம்
ஆனா சம்பந்தமே இல்லாத பாட புத்தகத்துல கொண்டு வந்தீங்கல்ல, இந்த மாதிரி செங்கல்லாம் இனிமே வச்சிடக்கூடாதுன்னா ஒவ்வொரு செங்கல்லாம் உருகிட்டு இருக்கோம்.
ம் ம்.
நீங்க இனிமே வந்து எந்த பொய்களும் இங்க பேச முடியாது.
ஆனால் நீங்கள் இப்படி பண்ண பிற்பாடு பாடத்திட்டத்தில் வச்சு பாடமே நடத்த ஆரம்பிச்சிருக்காங்களே, யுனெஸ்கோ பார்வையில் பெரியார்.
அதுதான் இப்ப பேசுனதுக்கு அப்புறம் அது கருத்து வேறுபாடு காரணமாக அதை எடுக்கிறதுக்கான வேலைகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
இதை இல்லவே இல்லை, அப்படி நடக்கல, எங்க பிள்ளைகளை தப்பா கைட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது.
ம் ம் ம். சரி, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தம்பி? இவருடைய அடித்தளம் ஒன்று ஒன்றாக்கா ஒரு ஒரு கல்லாக உருவிட்டு இருக்கிறாங்கன்றது எப்படி பார்க்குறீங்க? சமீபத்தில் லண்டன் போனார், புகழ்பெற்ற யுனெஸ்கோ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இந்த இதை வச்சிருக்கிறாங்க. பெரியாருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டது உலகளாவிய அளவில் ஏற்றுக்கொண்டதற்காக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி வளாகத்திலேயே பெரியாருடைய படங்கள் திறக்கப்படுது.
உலகளாவில முதல்ல பெரியாரை ஏத்துக்கிறது இருக்கட்டும், நாங்க உள்ளூர்ல என்ன ஏத்துக்கலையே, ஏன் உலகளாவி போறீங்க?
ம் ம் ம்
உலகளாவில போய் ஏத்துக்கிறது இருக்கட்டும், உலகத்துல என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் நீங்க சுட்டு நீங்க வித்த பெண் என்ன அடிமையாலும் நீங்க மாத்திட்டு உங்க பேரை போட்டுக்கிட்டீங்க.
ம்
அப்பயே ஒட்டிருக்காங்க பாருங்க ஸ்டிக்கரு.
ம்.
ஸ்டிக்கர் இப்பதான் ஒட்டுறாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஸ்டிக்கர் அப்பயே ஒட்டிருக்காங்க பாருங்க. அங்கேருந்து வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டுற பழக்கம், வேற ஒரு இடத்துல இருந்து இங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது.
சரி. ம்
அதெல்லாம் நம்ம இப்ப தமிழ் சொன்ன மாதிரி ஒவ்வொரு செங்கலை நம்ம உருவோம், நம்ம உருவிட்டு இருக்கோம்.
ம்
இன்னும் கொஞ்ச காலத்துல திராவிட விழுந்துரும் சுத்தமா.
ம் ம் ம்
ஐயா, இந்த செய்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல, பார்லிமெண்டில் உரையாற்றின எங்கள் புரட்சி புயலே வருக விளம்பரம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம். ஆமாம்.
ஐநா பாராளுமன்ற இது ஐக்கிய மன்றத்துல, அது பிரித்தானியா பாராளுமன்றத்தில் உரையாற்றிய புரட்சி புயலே வருக, அந்த மெத்தடு தான் இது.
ஆமா. ம். எப்படி அந்த மெத்தட்னா எப்படி என்னன்னு தெரியல.
ஆனா பாராளுமன்ற பக்கத்துல இருக்கிற ஒரு பில்டிங் இருக்குல்ல, வாடகை எடுத்து அதுல பேசினார்ல ஐயா, அது உண்மையிலேயே
ம்.
சரி, ஜெர்மன் போயிட்டுனே, இப்போ ஜெர்மன் போயிட்டு நம்ம முதல்வர் அங்கே உள்ள பழைய பொருட்கள் கண்காட்சி வண்டி கிண்டி எல்லாத்தையும் பார்வையிடுறாரு.
பிரித்தானியா
ம்.
நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, மீம்ஸ் போடுறவங்க, முதலமைச்சர் கீழே ஒரு நம்ம தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பஸ், ஓட்ட பஸ் இருக்கும்ல, ஏன்னா கிராமத்துல இன்னும் ஓட்ட ஓட்டையாக நம்ம படி படி உடஞ்சிருக்கும், இது உள்ள ஓட்டையா இருக்கும், அந்த ஓட்ட பஸ் திரிச்சு விட்டாங்க.
ம்.
இப்போ அது மேலே Stalin இதை இங்கே இருக்கிற ஓட்ட பஸ்ஸில் பார்க்கல, அங்கே இருக்கிற பழைய காயக்கடையில் கிடக்கிற வண்டிகள்லாம் அதை பார்த்துட்டு இருக்காரு முதல்வர்.
ம். ம். ம்.
நம்ம நாட்டு மக்கள் நிலைமையை பற்றி இன்னும் அவருக்கு யோசிக்கல.
இன்ப சுற்றுலா.
அங்கே போய் அங்கே உள்ள வண்டிகள் அங்கே உள்ளதெல்லாம் அதெல்லாம் பார்க்கட்டும், போகிற இடத்துல சுற்றி பார்க்கறது நல்ல விஷயம் தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எங்கள் ஊர் மக்களையும் சுற்றி பாருங்க, நம்ம நாட்டில் இருக்கிற மக்களையும் சுற்றி பாருங்க, அவங்களுடைய பிரச்சனைகளையும் சரி பண்ணுங்க.
ம். சரி.
அந்த அந்த விடயம் வந்து பிரித்தானியா பாராளுமன்றம், லண்டன் பாராளுமன்றத்திற்குள்ள பக்கத்துல இருக்கிற கட்டடத்தை வாடகை எடுத்து அதுல பேசுனதுல பிரித்தானியா பாராளுமன்றத்தில் உரையாற்றிய புயலே வருக.
ம். பாராளுமன்றத்துக்குள்ள பேசலையா அவரு?
அதுக்கு பக்கத்துல இருக்கிற காசு கொடுத்து மீட்டிங் ஹால் இருக்குல்ல ஐயா, பிரித்தானியா பாராளுமன்றம் மீட்டிங் ஹால், அதை யார் காசு கொடுத்தாலும் வாடகைக்கு எடுக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல யார் காசு கொடுத்தாலும் மீட்டிங் ஹால் இருக்கு.
ம்.
இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி நாங்க வந்து கவிமன்ற விழா நடத்தினோம். இப்ப இடையில அண்ணா லைப்ரரி, அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு
நூலகம் இருக்குது.
நூலகம் அருகில்
ஓகே.
அருகில். அப்புறம் அண்ணா நூற்றாண்டினுடைய அந்த முன்னாள் மாணவர்கள் வச்சிருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு லைப்ரரி கிளப் வச்சிருக்கிறாங்க. இப்ப அண்ணா நூற்றாண்டு விழாவை நடத்தணும்னா இப்ப அங்கேயா போய் கவிமன்ற இன்டர்வியூ விழாவை நாங்க நடத்துறோம் அண்ணா. அந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அரங்குகள் இருக்கு. அந்த அரங்குகள் எடுத்து ஒரு நிறுவனம் நடத்துது.
ம். ம்.
அதுல போய் ஒரு இதை திறந்து வச்சுட்டு திராவிடத்தை உலகமே ஏற்றுக்கொண்டு பாச்சுன்னா அப்படி ஒரு தத்துவம் இருக்குன்னு வெளி உலகத்துக்கு யாருக்காச்சும் தெரியுமா? முதல்ல திராவிடம்னு ஒரு தத்துவம்னு நீ ஃபர்ஸ்ட் ப்ரூவ் பண்ணு.
ம். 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 ம்.
எந்த நிலத்தின் பக்கம் இருக்காது, எந்த நிலத்தில் தோன்றிய தத்துவம், இப்படி எல்லாம் ப்ரூவ் பண்ணு.
ம்.
உலக அறிஞர்கள் கேட்டுவிட்டாங்க, பெரிய மானகேடாயிரும் உங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுல. இந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல இருக்கிற ஒரு ஹாலுங்க அது, அங்க போய் அங்க ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணு.
ம். அப்ப கூச்சம் இல்லாம இவங்க சொல்றாங்களா? உண்மை இல்லாம சொல்றாங்களா திமுகவினர்?
அதுக்கு ஆமா, இங்க இருக்கிற பல ஊடகங்கள் அப்படிதான் ஒளிபரப்பிட்டு இருக்கு.
இங்க இங்க சொல்லி சொல்லி பார்த்தோம், இங்க தமிழ் தேசத்தை ஒன்றும் செய்ய முடியல. இவங்க நம்மளாம் எதிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு தான் சொல்ல தெரியாத, நம்ம தான் அண்ட குழு ஆகாச குழு குழுவோமே, இவங்கள ஒன்றும் பேச முடியல. அங்கே போய் சொல்லுவோம், அங்கே இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக போகணும்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
அதை விட மோசம் அங்கே இருக்கிறவன் இதெல்லாம் அவனுக்கு இது புரிஞ்சிச்சுன்னா அவன் கொண்டே போட்டுருவாங்க.
ம்.
அது தெரியல அவங்களுக்கு இன்னும்.
ம். ம்.
இது என்னன்னா தமிழ்நாட்டு முதல்வரா போறப்ப நமக்கு அசிங்கத்தை, இனத்தினுடைய முகமா போறப்ப அது பெரிய மானக்கேடாயிரும் அது உண்மையிலே.
சரி. ம்.
இப்ப கேள்வி எல்லாம் நீங்க கேட்டீங்க ஐயா, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அரசியல் கேள்வி.
ம். ம். ம்.
உங்க திருவண்ணாமலை மண்ணை சார்ந்தவங்க நீங்க, மேட்டவளம் ஜமீன்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளு. இப்ப ஒரு ஜமீன் வந்திருக்காங்கல்ல, ஒரு குறுநில மன்னர் பல வருஷமா இருக்காப்புல. எல்லாத்தையும் இப்ப வந்து இந்த மண்ணை திருவண்ணாமலையில இந்த மண்ணை அடிச்சு மலையை அடிச்சு பல விஷயம் இருக்குன்னு வச்சிங்க.
திருவண்ணாமலையில சொல்றீங்க. ம். ம். ம்.
அந்த அம்மா சொன்ன மாதிரி மனநோய் அதெல்லாம் இருக்கு, மனநோய் அங்கதான் இருக்கு, அதை விடுங்க. ஆனா இது என்னமோ ஐயா மருத்துவர் ramadoss அவர்களுக்கு வந்து நாங்க தான் வந்து வாட்ச் போட்டு விட்டோம், நாங்க தான் ஸ்டெத்தோஸ்கோப் வச்சோம், நாங்க தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒண்ணு பேசியிருக்காராம்ல.
தனிச்சு நிற்க முடியுமா? தைரியம் இருக்குதா அப்படின்னு.
ஆமா, அதுதான் அப்படி மறைமுகமா கேக்குறேன்.
இல்லை, முதல்ல நீங்க பேசுனதுல கருத்துக்கு மறுப்பு. அவர் குறுநில மன்னர் இல்லை, மாமன்னர். இவர் வந்து பேரரசர்.
மாமன்னர். ஓ,
யாரு? Stalin ஐயா வந்து பேரரசர்.
பேரரசர்.
அவர் வந்து சிற்றரசர் Udhayanithi. இவங்க வந்து மாமன்னர், பகுதியினுடைய மாமன்னர்களாக. அதுக்கு அவருக்கு கீழே நிறைய சிற்றரசர்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி பஸ்ஸுக்கு டியூட்டி பார்த்து வாழ்க்கையை தொடங்கினவர் சொந்தமாக உழைச்சி இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையினுடைய பெரும் செல்வந்தராக அந்த வட்டாரத்துக்கு அந்த பகுதிக்கே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் 2-3 மாவட்டங்களுக்கு சேர்ந்து என்னுடைய பகுதி நான் தான் குறுநில மன்னன்ற மாதிரி சொல்ற மாதிரி மாமன்னராக மாறிட்டார். அதை விடுங்க, அது இருக்கட்டும். அவர் என்னன்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு விமர்சனம் வைக்கிறது, டாக்டர் Anbumani ramadoss விமர்சனம் வச்சோன்னே உடனே பதிலுக்கு ஒரு சொல்ல வராரு, நாங்கள் தான் வந்து திமுக வந்து அவர் விமர்சனம் பண்றாரு Anbumani. அவர் சொல்றாரு, நாங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இதுவாகவே ஆனோம். இடஒதுக்கீடுல இறந்து போன 21 பேருக்கும் ஐயா கலைஞர் தான் வந்து நினைவு சின்னம் வச்சாரு, மணிமண்டபம் வச்சாரு, அவங்களுக்கான உதவித்தொகையை கொடுத்திருந்தாரு. இப்படிலாம் சொல்லிட்டு நாங்கள் தான் வந்துட்டு என்னுடைய மகனை போல உங்களை பார்க்குறோம் அப்படின்னு மத்திய மந்திரி சீட்டை வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் ஆறுதல் கொடுத்தாரு, இப்படி பாராட்டினாருன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு தனிச்சு நிற்க முடியுமான்னு ஒரு வசனம் நிறைய பேசுறாரு அவரு. நான்றேன், இல்லை சிரிக்காதீங்க தம்பி,
இல்ல, அரசியல் வரலாறு தெரியுங்கிறதுனால சிரிக்க வேண்டியது.
போராடினது அவங்க. நீ ஏன் உள்ள நோக்கிட்டு இசை வெள்ளாளர்னு இல்லாத ஒரு பேரை எழுதி நீ உள்ள சேர்த்துட்டு பலன் அனுபவிக்கிறன்ற கேள்வி வரணும் இல்லை. அது எம்பிசிங்களுக்கு எப்ப நாங்கள் காலங்காலமாக இருக்கிறோம், பெரும் சமூகமாக இருக்கிறோம், வன்னியர் சமூகம், இதுக்குள்ளேயே படையாச்சு அது இதுன்னு எல்லாருக்கும் நாங்கள்லாம் சேர்ந்த பலனை அனுபவிக்காம இருக்கிறோம். பிசின்ற பேர்ல நீங்க யாரையும் அனுபவிச்சுங்கிறீங்க, பிரிச்சது தனியா, என் சொத்தை பிரிச்சு போறான்னு கேட்டு வாங்கின போராட்டம் தான் அது.
ம். ம்.
21 பேர் பலியானாங்க.
ம்.
அது அவங்களுக்கு கொடுக்கறதுல நியாயம் கரெக்டு. அதை விட்டு நீ கூட எல்லாருமே சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்னையும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே அதுக்கு என்ன 420 வேலை?
ம்.
அதை சொல்லி காட்டினா நீங்கள் எங்கே போய் நாக்க பிடிங்கிக்குங்க? எங்களால் தானே நீங்கள் இடஒதுக்கீடு நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் போராட நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்கன்னு பதிலுக்கு மருத்துவர் Anbumani ramadoss அவர்களை மருத்துவரை கேட்டாக்கா எங்கே போய் நாக்க தொங்க போட்டுக்குங்க? இப்படிலாம் கேட்பாங்கன்னு அவருக்கு தோணாது. அடிச்சு விடு, நம்மகிட்ட காசு பணம் இருக்குது அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு மலைன்னு நினச்சிங்கிறாரு அவர். மனம் திருவண்ணாமலை உயரத்துக்கு இவர்கிட்ட பணம் இருக்குது, ஒரு இது அடுக்குனீங்கன்னா அந்த மலை மாதிரியே வரும் பணம். அந்த அளவுக்கு செல்வந்தர்ல நம்ம அடிச்சு விட்டா எவன் கேட்க போறான்னு கேட்கறான். நான் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நிற்கிறதுக்கு இருக்கட்டும். நான் ராஜராஜ நீங்க சொல்லுவாங்களே, நாங்கள் வந்து ராஜராஜ பரம்பரையை வந்து நாங்கள் வீழ்த்தியவர்கள், நாங்கள் அந்த பரம்பரை இந்த பரம்பரை, நாங்கள் வந்து இந்த சாம்ராஜ்யம் ரோம் சாம்ராஜ்யத்துக்கு இணையானவர்கள், இது வந்து பெரிய பேரரசு மாதிரி தான் திராவிட அறிவாலய பேரரசுன்னெலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே. ஒத்த முறை நீ தனிச்சு நின்னுட, நான் மொட்டை அடிச்சுக்கிறோம், மொத்தமும் மொட்டை அடிச்சுக்கிறோம். ஒரே ஒரு முறை நீ பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நில்லுன்னு கேட்குறீங்க. அப்புறம் எவன் விமர்சனம், நீ தனிச்சு நிப்பியா? இவர் ஏதோ எல்லாரையும் தனிச்சு நின்று ஒரு மாதிரி மாவீரன் நெப்போலியன் வாரிசு மாதிரி எப்ப பாரு அடுத்த முதுகுல போய் ஒட்டிக்கிட்டு தலை மட்டும்தான் வெளியில நிற்கிறது. 57ல கூட்டணி வச்சப்ப 67ல 1967ல 11 கட்சி கூட்டணி. இதுல விளங்காதது எந்த ஐயரை வந்து கேவலமா திட்டி திட்டி கொல்லுக பாப்போம் கொல்லுக பட்டம் பாப்பான்னு பட்ட பேர் வச்சு கேவலப்படுத்தினி அவர் காலையை பிடிச்சின்னு அவர் கையை பிடிச்சிக்கின்னு கெஞ்சி கூத்தாடி கோட்டைக்கு போன கோஷ்டி நீங்க, புரியுதுல்ல? அன்னைக்கு தொடங்கி தனிச்சு நின்னப்போ ஒரே ஒரு முறை தோத்துட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. தனிச்சுனா கூட்டணிக்கு கெஞ்சி பார்த்தாங்க, யாரும் வரல, அதனால தோத்தாங்க. இன்ன வரைக்கும் தனிச்சு நிக்க மாட்டேங்கிறாங்க இவங்க. 10-15 பேரை கூட்டிக்கிறது எங்க செல்வாக்கை பாத்தியான்றது எல்லாம் தமிழனுடைய செல்வாக்கு, தமிழ் வாக்காளருடைய செல்வாக்கு. தனியா பிரிச்சது திராவிடம் தனி, நாங்க தனின்னு பிரிச்சுக்கிற அரசியல் ஒண்ணுங்க உருவாகலை. இப்படி வந்துட்டு அவர் பேசுவார், இந்த கட்சியை பார்த்து இலக்காரம் பாமகன்னா தனிச்சு நிப்பேனி, இவங்களுக்கும் ரோசம் கிடையாது. திரும்பவும் போய் துண்டை போத்திக்கிட்டு பின்பக்கம் வாசல் வழியா கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்னு பேசுற கோஷ்டிங்களா மாறிட்டாங்க. வேற என்ன பண்றது? அடிச்சு ஒரு நாள் நின்று துணிச்சலா நின்று நீயா நான் பார்க்கலாம் ஏத்தலாம் அந்த மண்ணில் அப்படி இருந்தது தான் அந்த கட்சி இல்லைன்னு மறுக்கல. கட்சியை காலப்போக்கில் அது இதை திராவணம் அதை விழுங்க ஆரம்பிச்சுது. விழுங்கிட்டு இப்ப என்ன பண்ணுது, நக்கல் பேசுது. இவங்களுடைய தயவுல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த சொந்தங்களுடைய தயவுல தான் உனக்கு உள்பட எல்லாம் இடம் ஒதுக்கீடு அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கரெக்டா? தனிச்சு நின்று இதை நக்கல் தானே உங்களுக்கு.
தனிச்சுதான் நின்னாங்களே, ஒரு மாற்றம் முன்னேற்றம் Anbumani தனிச்சு நின்னதுதான்.
அவங்க நின்னாங்க, நீங்க நின்னீங்களா? திமுக நீங்க எப்பயாவது நின்று இருக்கிறீங்களா? உங்ககிட்ட பணம் இருக்குது, அரை நூற்றாண்டுகளுக்கு மேல நீங்க ஆண்டுட்டீங்க, எல்லாருமே ஒரு ஒரு பெரும் மாமன்னரா இருக்கீங்க, சுத்தி இவ்வளவு கோஷ்டிகளை வச்சுக்கிறீங்க. அவங்க ஏதோ பணம் அடுக்கி வைக்கிற இடத்துல இருந்து போய் பணத்தை எடுக்கிறாங்க, அந்த அளவுக்கு உங்க கோஷ்டிங்கெல்லாம் இருக்குது. பணத்துக்கு பஞ்சம் இல்லை. நில்ல ஒரு முறை தனிச்சு யாரையும் எங்க கூட கூட்டணி வேணாம், பணம் மட்டுமே எங்களுடைய பலம் அப்படின்னு ஒரே ஒரு முறை அறிவிச்சு நின்றுட்டு பிறகு நீ யாரை பார்த்து நீ நிற்கிறியா, நீ நிற்கிறியா, நீ நிற்கிறியா, தனிச்சு உங்களுக்கு தில்லு இருக்குதா ஒரு முறை கேட்கலாமே. அதுக்கு வாய்ப்பே இல்லாதான் உருட்டுன்றது. யுனெஸ்கோ உருட்டு, ஆக்ஸ்போர்டு உருட்டு, புரியுது இல்லை உங்களுக்கு? பெண்ணியம் ஏன் அடிமையானால் உருட்டுலாம் வந்து நீங்கள் சொன்னீங்களா, அந்த மாதிரி உருட்டு இது. ஒரு காலமும் இவங்க தனிச்சு நிற்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து சொல்றதுன்னா யாரை பார்த்தா நீ தனிச்சு நிற்க தில்லு இருக்கா உங்களுக்கு, எங்களோட மோத தில்லு இருக்கா, ஒதுங்கிட்டு எல்லாரையும் ஒதுக்கிட்டு நீ தனியாக நில்லு, மோத தில்லு வருதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். நீ மோதவே வேணாம், நீயே விழுந்துருவ. அதுக்கு மேலே நீ ஒட்டுண்ணி, தமிழ் கட்சிகளோட ஒட்டுண்ணி, தமிழ் கட்சிகளுடைய உயிரை உறிஞ்சி வாழக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி, அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்காம நீயே சோதிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற ஒட்டுண்ணி. கேட்கணும், ஆட்சியிலையும் பங்கு கொடுன்னு thirumavalavan கேட்கணும், கம்யூனிஸ்டுகள் கேட்கணும், ஜவஹர்லால் கேட்கணும், இஸ்லாமிய கட்சிகள் கேட்கணும், மற்ற கட்சிகள் கேட்கணும். ஒன்றா சேர்ந்து தானே ஓட்டு வாங்கினா, ஒன்றா தானே அதிகாரத்தில் எனக்கு ஆட்சியில் பங்கு கொடுன்னு கேட்கணுமா இல்லையா? அந்த துப்பு அவங்களுக்கு இல்லை. அப்படியே ஐயோ எலெக்ஷன் இருக்கிற வாயை திறந்தா நம்ம சீட்டு போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு. இவர் இப்படிப்பட்ட இந்த கட்சியில் இருக்கக்கூடிய வேலு பேசுகிற வார்த்தை இருக்குல்ல, நாளைக்கே பாமக கூட்டணி வருதுன்னு வச்சுக்கோங்க, இழிச்சுக்கிட்டு போய் முன்ன நிற்பார்.
ஏன்னா அந்த பகுதியில வாக்குகளும் இருக்க.
மருத்துவர் சின்னவர் வந்து நாங்கள் அப்பொழுதே பாராட்டினோம், அவர் வந்து இந்த பரம்பரை அந்த பரம்பரை எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்லாம் பாராட்டி வெக்கம் கொஞ்சம் கூட இருக்காது, வெக்கம் அந்த சூடு. அடுத்த முறை பாரு, உடனே போயிட்டு வாசல்ல படுத்துன்னு கூட்டணி பத்தி பேசுவாங்க அந்த கோஷ்டிங்க. அதை விடுங்க, இப்படிதான் நாடு இப்படிதான் போயிட்டு இருக்குது இவங்க வரலாறுலாம்.
தம்பி கேள்வி கேட்டது போல நான் ஒரு கேள்வி உங்களை கேட்கிறேன். இந்த சமூக நீதி மொத்தமா குத்தகைக்கு எடுத்துருக்காங்கல்ல, என்ன சிரிக்கிறீங்க?
சரி, இல்லை இல்லை தம்பி, சொல்லுங்க தம்பி. இல்லை, ஏற்கனவே குசும்பு தான், கவிஞரோட குசும்புனா தாங்காது தம்பி, அதனால இல்லை இல்லை நீங்க கேளுங்க.
இல்ல, மொத்த சமூக மொத்த குத்தகை அவங்க தானே. அந்த சமூக நீதி குத்தகை எடுத்திருக்காங்கல்ல.
சரியா? ம்.
2 நாளைக்கு முன்னாடி திண்டிவனம் மாநகராட்சி ஊழியர், அரசு ஊழியர் வந்து அந்த ஊர் பெண் கவுன்சிலர் அவங்க வீட்டுக்காரவங்க காலில் விழுந்து, நகராட்சி தலைவர் காலில் விழுந்து மன்னிப்பு.
நகராட்சி தலைவருடைய மனைவி.
அது என்ன சமூக நீதி என்ன சொல்லுது அதுக்கு?
ம்.
அது என்ன சொல்லுதுன்னு கேட்குறேன்.
அது நிலா வெளியூர், நான் வெளியூர், நிலாவை எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ.
அண்ணாந்து பார்த்துக்கிட்டு நிலாவை பற்றி கேட்டால் நான் வெளியூருங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி கதை இந்த கோஷ்டிங்க.
ம்
சமீபத்தில் இப்போ பெரும் புரட்சியாளர் இருக்கிறார்ல, உங்களுக்கு மருந்து புரட்சியாளர் அமீர் இயக்குனர் சொல்கிறார்.
ம் ம் ம்
அவர் வந்து சொன்ன வார்த்தை என்னன்னாக்கா, சனாதனம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அது ஒழிக்கப்படணும்னா திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும் எனக்கு இந்த தேர்தல் அப்படின்னு பேசுகிறார்.
ம்.
இதெல்லாம் என்னப்பான்னு கேட்டோம், எல்லாருமே கேட்டோம், அவங்க பதிலே சொல்லலை, பதுங்குறாங்க. இந்த கோஸ்டிங் எல்லாருமே சமூக நீதியை நீங்கள் சொன்ன மாதிரியே இவங்க வண்டியில் ஏற்றி உலகத்துக்கே அனுப்பிட்டு இருக்கிறாங்க ஏற்றுமதி, அதுக்கும் ப்ராடக்ட் இவங்க தான் திராவிட கோஷ்டிகள். இந்த சமூக நீதிக்கு என்னடான்னா அதுக்கு செய்தி எப்படி வருது பாருங்க. உங்களுக்கு ஜார்க்கண்ட் தாமாக முன் வந்து காலில் விழுந்த பட்டியலின தலைவர், ஒரு பிரபலமான டிவி தொலைக்காட்சி அந்த சுருள் எடுத்து போடுவாங்கல்ல, அதில் வந்து போகுது, தாமாக முன் வந்து பட்டியலின அரசு ஊழியர் நகராட்சி மன்ற தலைவருடைய மனைவி காலில் தாமாக முன் வந்து விழுந்தான்.
அரசு ஊழியர்.
தாமாக அர்த்தம் பைத்தியமாக பிடிச்சிக்குது ஒருத்தனுக்கு, அவனுக்கு அழுத்தம் கொடுக்கணும், அவனுக்கு நெருக்கடி கொடுக்கணும், அரசு ஊழியர் அவன் வேலை செய்யறதில்ல தடுக்கணும், ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி வந்ததால என்னை விட்டுருன்னு காலில் விழுந்திருக்கான். அப்போ இது வந்து எந்த அளவுக்கு கொடூரமானது. இதை பற்றி நான் சொல்கிற இந்த ஒரு டசன் ஒட்டுத்தண்ணிங்களுக்கு மேலே இருக்குல்ல, 2 டசனுக்கு மேலே இருக்குது இன்னைக்கு ஒட்டுத்தண்ணிகள். ஒரு பூச்சி புழு கூட நெளியிலப்பா அப்படியே படுத்துனுக்குதுங்கப்பா. நேரத்துல இருந்து ஒருத்தன் பேசல, புரட்சின்னு கிளம்பி. ஆமாம்பா ஜடமா இருக்குது, தண்ணி அடிச்சு நாங்களும் எழுப்புறோம் நேற்றுலேருந்து குடங்குடமா ஊற்றி போகிறோம்.
ம்.
ஒருத்தன் ஒன்று எழுந்திருக்கும், ஒருத்தன்னு கூட சொல்ல முடியாது, ஒருத்தரை கூட சொல்ல முடியாது, உயிருங்களுக்கு சொல்ல ஒன்று கூட எழுந்திருக்க மாட்டேங்குது.
ம்.
அக்ரினியாக தான் சொல்லணும்.
நிறைய சாப்பிட்டுருப்பாங்க, நிறைய சாப்பிட்றாங்கல்ல.
ஆ, அது தெரியல, நான் தப்பாக நினச்சிட்டேன். நீங்கள் நிறைய சாப்பிட்டு தூக்கன்றீங்க, நான் போயிடுச்சோன்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
திண்ணையில் படுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும் போல இருக்குது.
உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப உண்டுட்டாங்கண்ணே.
அதுக்கு தண்ணி அடிச்சா எழும்பணும் தம்பி. ஆ, ரொம்ப சாப்பிட்டாங்களா?
அது இப்ப நீங்க பாதுகாப்பு கவசம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்க, திமுகவுக்கு இருக்கிற பாதுகாப்பு கவசங்கள்லாம் 1 2 அவ்வளவு கவசங்கள் இருக்கு.
ம் ம் ம்
அதனால படுத்துட்டாங்க, இப்ப எந்திரிக்க மாட்டாங்க.
ம்
2026 மே மாசத்துக்கு முன்னாடி ஜனவரில இருந்து எந்திரிப்பாங்க பாருங்க, தாண்டி தலை குப்புற விழுவாங்க.
ம் ம்.
அப்புறம் இருக்கும் பாருங்க. அப்ப பேச
இல்ல, இந்த கவிஞருக்கு உண்டான நக்கல் நையாண்டிய வருது பாத்தீங்களா? இல்ல, அந்த கோஷ்டிகள் இருக்காங்க 2 டசன் ஒட்டுத்தனைகள், ஒருத்தர் கூட இது அநீதி இது தப்புன்னு ஒரு வார்த்தை பேசல தம்பி. நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ கம்யூனிஸ்டுகளில் தோழர் சண்முகம் வந்து நிறைய விஷயங்கள் கொஞ்சம் சமீபமாக பேசிட்டு வர சண்முக சுந்தரம் நிறைய பேசி இப்போ ஏன் இருக்கிறாரா?
இப்பதான் ஏந்திரிச்சிருக்காரு, இப்பதான் ஏந்திரிச்சு.
இல்லைப்பா, அவரெல்லாம் தப்பாக சொல்லாதீங்க.
ஆனா தூங்கி ரொம்ப நாளா தூங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்பதான் ஏந்திரிச்சிருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா படுத்திருக்கவங்களும் படுத்திருக்காங்கன்னு சொல்றேன், உண்டங்கள படுத்திருப்பாங்க, தூங்கி ஏற்கனவே உண்டவங்க இப்ப ஏந்திரிச்சிருப்பாங்க, பேசுவாங்க.
இவர் ஏன்ச்சிட்டாரு.
அதுல நான் ஒன்றும் தவறெல்லாம் சொல்லல, உண்மையா அவங்கள வரவேற்கிறேன்.
சரி, அவர் மட்டும் ஒரு குரல் வருது, இந்த தரப்புல இருந்து ஒண்ணுமே இல்லை, ஒரு யாரும் ஒரு வார்த்தையும் பேசல.
இப்ப பேசுறாரு. ம்.
ஒரு பெரிய போராட்டம் இதே அதிமுக அரசு நடந்திருந்ததுன்னா thirumavalavan உள்ளிட்டவரும் நேரம் வந்து சாலையில் மறியிலே உட்காந்துட்டு இருப்பாங்க. தேசிய நெடுஞ்சாலை முழுக்க ஒரு பெரிய பந்த் நடந்திருக்கும், திணறி இருப்பாங்க. அப்புறம் அந்த குள்ள அந்த ஜால்ரா கோஷ்டிகள்லாம் பக்கவாத்திங்கெல்லாம் சேர்ந்து ஒரே அடியை அடித்து ஒரே கூப்பாடு போடுற மாதிரி ஆடி இருக்கும் ஜிங்கு ஜிங்குன்னு. ஒன்று கூட பேசவே இல்லை. இதுக்கு பேர் தான் சனாதானம்னா எது சனாதானம்னு அமீரை போன்றவர்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம அதை பேசுகிறோம். இதெல்லாம் பேசணும். தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இப்போ ஒரு பையன் வந்துட்டு இதே போல் ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சிறப்பு சட்டம் அதை பற்றி இதை பற்றி பேசணும்னா பேச மாட்டிருக்காங்க. கேட்டாக்கா பத்திரப்பதிவு அலுவலகத்தில் யார் யாரோட மனம் ஒற்றவர்கள் திருமணம் செஞ்சுக்கலாம்னு கொண்டு வந்ததே இந்த அரசு தாங்க. அப்புறம் எதுக்கு இப்படிலாம் நடக்குதுன்ற கேள்விக்கு பதில் இன்ன வரைக்கும் யாருக்கிட்டையும் இல்லை. புரியுதுல்ல? இப்போ சண்முக சுந்தரம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் நீங்கள் ரெஜிஸ்டர் மேரேஜாக நாங்கள் பண்ணிக்கோங்க.
அண்ணன் டெல்லிக்கு போயிட்டு அண்ணன் thirumavalavan வந்து அங்கே வந்து தனிப்பட்ட முறையில் போயிட்டு பிரதமர் அத்வானியும் பிரதமர் மோடியையும் சந்திச்சு பேசுகிறாங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இந்த சாதி பிரச்சனைக்கு ஒரு தனி சட்டம் ஏற்றணும், இந்த ஆணவ படுகொலைக்குன்னு சொல்றாரு. எங்களுக்கு ஒன்றும் சிக்கல, நாங்கள் உடனே செய்யறோம். மாநில அரசு ஆனால் நீங்கள் சொன்ன அவங்க கடிதம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. உடனே திரும்ப போய் கேட்டிருக்காரு, என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் அது வந்து ஆட்சேபனை தெரிவிக்கல, மாநில அரசுக்கு அதுக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க?
யாருக்கிட்ட?
திருமாவிட
திருமாவட்ட.
சரி, ஆமாம் ஆமாம்.
இப்போ அவர் வந்து சொல்றாரு, அவங்க ஒத்துக்கிறாங்க, இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம். யார் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
மாநில அரசு ஒத்துக்கல, இந்த வந்து சட்டம் ஏற்றத்துக்கு மத்திய அரசாங்கம் தயாரா இருக்கு ஒத்துக்கிறதுக்கு.
ம் ம்
நீங்க வந்து மாநில அரசு வந்து வேண்டான்னு சொல்றாங்க, நாங்க என்ன செய்யறதுன்னு அவங்க கேட்கறாங்களாம் இவரை.
சரி. ம் ம்
அதை வந்து இங்க சொல்றாங்க, அண்ணன் thirumavalavan சொல்றாங்க. அதுக்கு என்ன சொல்றது இப்ப?
அப்போ கேட்கணும் இல்லை நீ?
அது கேட்க மாட்டோம்ல நாங்க தான்.
என் ஓட்டு வேணும் உனக்கு, நாங்கள் ஓட்டு வாங்கி கொடுக்கணும், நாங்கள் உழைச்சி உனக்கு எல்லாத்தையும் கோட்டையில் உட்கார வைக்கணும், நீ ஒத்துக்கப்பா, ஏன் இந்த மாதிரி செய்யறதுன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? எப்பயாவது ஏன் கேட்கல?
அதுதான் தம்பி சொன்ன மாதிரி மீசையில மண் ஓட்டாது, கவசமா இருக்கும்,
அவர் இல்லை கேட்டிருக்கணும், பாதிக்கப்படுறவன் தானே கேட்டிருக்கணும். பசிச்ச புள்ள தானே பால் குடிக்கணும், உனக்கு வந்து பசி வந்திருக்குது, நீ பணத்தை வாய் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தா எப்படி உங்களுக்கு ஒரு அதிகாரமும் உனக்கு கொடுக்கல, உனக்கான உரிமையும் மறுக்கப்படுதுன்றப்ப என்ன ஆகுது? எப்போ எடுத்தாலும் நேராக டெல்லிக்கு போயிடுவார், தமிழ்நாட்டை பார்க்க மாட்டார். மோடி அரசேன்னு அப்புறம் ஆப்கானிஸ்தான் அப்படின்னு போயிடுவார் அவர். thirumavalavan தொடர் சமீபத்தில் அவருடைய இதை வந்து மொத்தமாக குறைச்சிக்கிட்டு வராரு. அது எத்தனை காலத்துக்கு போக போகுதுன்னு தெரியல, இருக்கட்டும். இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு சனாதானம் எதுக்கு இதெல்லாம் நம்ம பேசுகிறோம்னா, இந்த அமீரை போன்றவர்கள் அவங்களுடைய ஸ்காலர் டீம் இருக்காங்கல்ல, படிப்பாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க தம்பி, எனக்கு தெரியாது, புரியுது இல்லை?
அமீர் அண்ணா ஸ்காலரா? சரி சரி, இல்லை கேட்டேன்.
இந்த டீம் எல்லாமே உட்காந்துக்கிட்டு இதை பற்றி ஒரு விவாதம் பண்ணணும்னா பண்ணவே மாட்டாங்க. எடுத்தது நேராக அந்த மரம் பற்றி எப்படி மாநாடு நடத்தலாம், அது இல்லாத உப்பு சப்பு இல்லாத வெளியே மரத்தால் மாநாடு நடத்துறதெல்லாம் இல்லையோ லாபமாக நட்டோம், அது அவங்களோட போட்டோம். உனக்கு என்னப்பா கேள்வின்றதுக்கு பதிலும் கிடையாது. அதை பேசிட்டோம் நம்ம ஏற்கனவே. இந்த கோஷ்டிகள் எல்லாம் இந்த மாதிரி தான். இந்த மாதிரி அரசியல் இருக்கிற வரைக்கும் தமிழன் வந்து விழிப்படைய வச்சிடக்கூடாது, அவனை யோசிக்க வச்சிடக்கூடாது. அந்த யோசிக்கிறது விழிப்படைகிற வேலையை Seeman செய்கிறார், அதை செய்திடக்கூடாது. அவரை கலங்கப்படுத்தணும், கொச்சப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், தனிமைப்படுத்தணும்.
செய்யக்கூடாது. அதுதான்
அப்படின்னு கேட்டால் டெல்லி உள்ள நுழைஞ்சிருச்சு, படையெடுப்பு நடந்துச்சு, சனாதனத்தோட விட்டுறாதீங்க, இருக்கிற ஒரே ஒரு சக்தி திமுக தான். திமுக எந்த காலத்தில் பாஜகவை ஏற்றுருக்கு சொல்லுங்க, அமீரை கேட்டு சொல்லுங்க, யாராவது எப்பயாவது ஏற்றுருக்குதா?
இலை போட்டு முன்னே உட்காந்து தின்னதே இந்த கோஷ்டி தான். பாஜக பந்தல்ல இலை போட்டு, அதுதான் பாஜக பந்தல்ல வாழை இலை போட்டு முன்னே உட்காந்து சாப்பிட்டதே இவங்க தான்.
RSS திக போன்ற ஒரு சமூக அமைப்பு,
அந்த கோஷ்டி தான், திராவிட கோஷ்டி தான். ஒரு ஒரு முறையும் பார்ப்பனர்களை ஆதரித்து பார்ப்பனர்கள் தயவால தான் உங்களுக்கு திமுக ஆட்சியே கிடைச்சது. இப்போவும் இந்த முறையும் உட்காந்து இருக்கீங்களே, இதுவே பிரசாந்த் கிஷோர்ங்கிற ஒரு பார்ப்பனர் தயவால தான் நீங்கள் ஆட்சியில் உட்காந்துக்கிறீங்க. கரெக்டா?
பீகார் பாப்னர்,
பீகார் பார்ப்பனர், புரியுதுல்ல உங்களுக்கு? நீங்கள் டெல்லியில் ஆதரிக்கிறது வந்து ஒரு கவுல் பார்ப்பனர் ராகுல் காந்தி. அவர் பூணூல் எடுத்து நானும் பார்ப்பனர் தான், கவுல் பார்ப்பனர்னு சொன்னார்.
காஷ்மீர் பண்டிட்.
பண்டிட்டு அது கவுல் பார்ப்பனர்னு சொன்னார். எடுத்து இப்படி காமிச்சார்.
கௌரா கௌரா
தெரியல, ஏதோ ஒரு பார்ப்பனர் இது எந்த இருக்குது நமக்கு, இந்த கோஷ்டிங் தானே அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்.
ம்
சேர்ந்துட்டு சரி அந்த பார்ப்பனர் கூட இன்னும் கூட்டணி வச்சுங்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு சரியாக வருதுன்னா அதெல்லாம் பேசாதீங்க தோழர், சனாதானம் உள்ள வந்துடும், பாஜக ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு சாமி ஆடுற மாதிரி ஒரு கோஷ்டி இருக்குது இல்லை, போதை இல்லை, அந்த மாதிரி கோஷ்டியாக மாறிக்கிட்டு இருக்குங்க. இதுங்க இருக்கிற வரைக்கும் தெளிய தெளிய தண்ணி அடித்தாலும் இது திரும்பாது. சொன்ன மாதிரி உண்ட மயக்கம் அப்படி. நல்லது தம்பி, நீங்கள் 2 கேள்வி கேட்டீங்க, இருந்தாலும் நிகழ்ச்சி சிறப்பாக இருந்தது. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. மகிழ்ச்சி
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.